G Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியே பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எப்படி தமிழ் சினிமாவில் ரொம்ப நாளாக கோட் கோட்டுடு விஜய் படத்தை பற்றின அப்டேட்ஸும் நியூஸும் வந்துட்டு இருக்கோ, அதே மாதிரி மறுபக்கம் இப்போ மலையாளம் சினிமா இண்டஸ்ட்ரியை மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியுமே ஆட்டி வச்சிட்டு இருக்கிற ஒரு வழக்கு தான் மலையாள சினிமாவினுடைய அந்த ஹேமா கமிட்டி கூறிய பாலியல் வழக்கு. அடுத்தடுத்து நிறைய முக்கிய நடிகர்கள் இந்த வழக்குல சம்மந்தப்பட்டுட்டு இருக்காங்க. திலீப்லேருந்து ஆரம்பிச்சு ஜெயசூர்யாவா இருக்கட்டும், அடுத்து ரியாஸ்கான் அவர்கள் மேலேயுமே குற்றத்தை சொன்னாங்க. மோகன்லால் ராஜினாமாவே பண்ணிட்டாரு. மம்முட்டி அதுக்கு நேர் எதிராக இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தவர் இப்போ இதை பற்றி பேசியிருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு மலையாள நடிகராக இருக்கிறவர் தான் nivin pauly. அண்ட் இவருமே இந்த விஷயத்துல சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கு. nivin pauly வந்து தமிழ நேரம் அப்படிங்கிற படத்துல நடிச்சு பிரபலமானவர். அண்ட் அதே படத்துல தான் நஸ்ரியாவும் இவருமே தமிழ்ல வந்து அறிமுகமானாங்க. பட் தமிழ்ல ஒரு சில படங்கள் நடிச்சாலும் மலையாளத்துல நிறைய படங்கள்ல nivin pauly நடிச்சிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா புதிய தீரங்கள், ஓம் சாந்தி ஹோசனா, மில்லி, ரிச்சி, குறிப்பா எல்லா யங்ஸ்டர்ஸ்னாலையும் எல்லா காதலர்கள்னாலையும் கொண்டாடப்பட்ட படம் தான் பிரேமம். இந்த படம் மூலமாக தான் அவர் பேன் இந்தியா ஸ்டாராக ஆயிட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு புகழின் உச்சியில இருந்த நடிகர் தான் nivin pauly. அண்ட் இப்போ இவர் மேலே இந்த பாலியல் வழக்கு அப்படிங்கிறது எதனால பதியப்பட்டிருக்கு, என்ன நடந்தது அப்படிங்கிறத தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். nivin pauly பார்த்தீங்கன்னா நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி கிட்ட வந்து நான் உங்களுக்கு படத்துல நடிக்க வாய்ப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அவங்கள துபாய்க்கு வர வச்சு அவங்களோட பாலியல் உறவுல இருந்ததா அந்த பெண் வந்துட்டு இப்போ வந்துட்டு புகார் தெரிவிச்சிருக்காங்க. இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. பட் இவ்வளோ நாள் அமைதியாக இருக்கவங்க இப்போ சடனாக வந்து என் மேலே புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு nivin pauly அந்த புகாரை வந்து டோட்டலாக மறுத்திருக்காரு. இது என் மேலே ஆதாரம் இல்லாமல் பதியப்பட்ட வழக்கு, இதற்கான உண்மையை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த எல்லைக்கும் வேணாலும் நான் போவேன் அப்படின்னு nivin pauly வந்து டோட்டலாக இந்த வழக்கை மறுத்து பேசியிருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த நாற்பது வயது மதிக்கத்தக்க பெண்மணி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சிறப்பு புலனாய்வு காவல்துறை, அதாவது எர்ணாகுளம்ல இருக்கக்கூடிய ஊக்கல் அப்படிங்கிற இடத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல nivin pauly மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அங்கே இருக்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே நீங்கள் வந்து இப்போ இந்த ஹேமா கமிட்டி தொடர்பான வழக்குகள்லாம் சிறப்பு புலனாய்வு காவல்துறை மூலமாக தான் விசாரிக்கப்படுது, நீங்கள் அங்கே போய் உங்களோட கம்ப்ளைண்ட்டை கொடுங்கன்னு சொல்லும் போது அந்த பெண்ணை வந்து அந்த சிறப்பு புலனாய்வு காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு அடிப்படையாக வச்சு தான் nivin pauly மேலே இப்போ வந்து வழக்கு பதியப்பட்டிருக்கு. ஸோ அவர் அதை மறுத்து பேசியிருக்காரு. பட் இருந்தாலும் இந்த இரநூற்றி தொண்ணூறு பக்கங்களை கொண்ட அந்த ஹேமா கமிட்டியோட ரிப்போர்ட்டை பார்க்கும்போது எல்லா நடிகர்களுக்கும் இல்லை, அந்த வழக்கில் தொடர்பு இருக்கிற ஒரு சில நடிகர்களுக்கு வந்து பயம் இருக்கதான் செய்யுது. எப்போ என்னோட பேர் வெளில வந்துடும், எப்போ வந்துட்டு என்னோட பேர் வெளில வரும்னு ஒரு சில இயக்குனர்களுமே பயப்படுறாங்க. அந்த வரிசையில் இயக்குனர் ரஞ்சித், மலையாள சினிமாவில் இருக்கக்கூடிய இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் மேலேயுமே வந்துட்டு வழக்கு பதியப்பட்டிருக்கு. இது வரைக்கும் அஞ்சு பெண்கள் வந்து ரஞ்சித் அவர்கள் மேல வழக்கு பதிஞ்சிருக்காங்க. அதாவது மலையாள இயக்குனர், நீங்க தமிழ் இயக்குனர் ரஞ்சித் நினைச்சுக்காதீங்க, இவர் மலையாள இயக்குனர் ரஞ்சித். அண்ட் இவர் மேல வந்து ஆறு பெண் உட்பட ஒரு பையனும் ரஞ்சித் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காரு. அதுவும் பாலியல் வழக்கு. அந்த பையன் என்ன சொல்லியிருக்காரு, எனக்கும் பட வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லி ஃபாரினுக்கு அழைச்சிட்டு போய் அவர்கிட்ட தவறான முறையில நடந்துகிட்டதா அந்த பையனும் இப்போ இயக்குனர் அவர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. நிறைய விஷயங்களை வீடியோவில் ஓப்பனாக சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம வீடியோ குழந்தைங்களும் பார்க்குறாங்க, நமக்கு அந்த பொறுப்புகள் இருக்குன்றதுனால அந்த பையன் சொன்ன கம்ப்ளைண்ட்ல சொன்ன நிறைய விஷயங்களை நான் வந்து உங்ககிட்ட சொல்லலை, ஜஸ்ட் மேலாப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லா பெண்களும் சரி அந்த பையனும் சரி இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் மேலே கம்ப்ளைண்ட் வச்சிருக்கிறது வந்து ரொம்ப ஷாக்கிங்கான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா மலையாளத்தில் அவர் வந்து டாப் டென் டைரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லலாமே, அந்த வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு இயக்குனர். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்தடுத்து முக்கிய இயக்குனர்களும் முக்கிய நடிகர்களும் தான் குறி வச்சு இந்த ஹேமா கமிட்டி தயாரிக்கப்பட்டிருக்கு. அந்த ரிப்போர்ட் வந்து முழுக்க முழுக்க பொய்ன்னு சொல்லக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. ஆனா ஒரு நடிகை கூட பொய்யனும் சொல்லலை உண்மையினும் சொல்லலை. எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லயும் இருக்குன்னு தான் எல்லா முன்னாள் நடிகைகளும் சொல்றாங்களே தவிர இப்போ இருக்கக்கூடிய நடிகைகள் அதை பத்தி பேசுறது கிடையாது. அதே மாதிரி nivin pauly மேல அந்த பெண் வந்து கூறிய குற்றச்சாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, nivin pauly உட்பட ஆறு பேர் மேல அந்த பெண் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, துபாய்க்கு ஒரு நட்சத்திர ஹோட்டல் கூட்டிட்டு போயிட்டு என்னை வந்து உடல் ரீதியா ஒரு நாள்ல மூன்று பேர் மூன்று முறை வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணதா அந்த பெண் வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ டோட்டலாக ஆறு பேருன்னு வரும்போது ரெண்டு நாள் வந்து என்னை சித்திரவதை செஞ்சதாகவும், இதற்கு முக்கிய காரணம் வந்து nivin pauly தான், ஏன்னா அவர் தான் வந்து எனக்கு பட வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போனதாகவும் பேச்சுக்கள் வந்து இப்போ எழுந்திருக்கு. ஒவ்வொரு விஷயமா வெளியில வரும்போது அது கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கு கேட்கறதுக்கு. நம்ம செவி வழியா கேட்டிருப்போம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது சினிமாவில், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேட்குறோம். அதுவும் இப்போ டிஜிட்டல் மீடியா வந்ததுக்கப்புறம் நிறைய விஷயம் அடுத்தடுத்து ஷேர் செய்யப்படுது. சுசித்ராவுடைய இன்டர்வியூஸில் அவங்க சொல்கிற விஷயமா இருக்கட்டும், இல்லை சினிமா விமர்சகர் பைல்வான் அவர்கள் சொல்கிற விஷயமா இருக்கட்டும், நிறைய விஷயத்துக்கு நம்ம அப்போஸ் தெரி நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், அப்படிலாம் இருக்காது, ஒருத்தவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பற்றி நம்ம பேசக்கூடாதுன்னு. பட் இப்போ இந்த பாலியல் பிரச்சனை, இந்த ஹேமா கமிட்டியோட ரிப்போர்ட் வெளியில வரும்போது பா அவங்களாம் அப்போவே சொன்னாங்கல்ல அப்படின்ற பேச்சும் இப்போ வந்துட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்துட்டு டிஜிட்டல் வேர்ல்டு எல்லாமே உடனே உடனே மக்கள்கிட்ட போய் சென்று அடையுது. ஆனால் அந்த டைம்ல எந்த விதமான டெக்னாலஜிஸும் இல்லாமல், அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல், பட் அந்த டைம்லையும் நடிகைகள் ஒர்க் பண்ணி இருக்காங்க.
ஏன்னா அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த அவங்களுடைய டீம் மெம்பர்ஸோட கோஆப்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக கிடச்சிது. பட் இப்போ எவ்வளோ டெக்னாலஜிஸ் வளர்ந்து கேரவன் கொடுக்குறாங்க, தனி சேஃப்டி ரூம்ஸ் கொடுக்குறாங்க, பவுன்சர்ஸ் கொடுக்குறாங்க ஹீரோயின்ஸ்க்குலாம் சேஃப்டிக்கு. அண்ட் ஹீரோயின்ஸுமே தனியாக அவங்களுடைய hair dresser, costumer, makeup artist and அவரோட ஹெல்ப்பர், அசிஸ்டண்ட்டுன்னு ஹீரோயின்ஸ் தனியாக அவங்களுடைய செட் ஆஃப் பீப்புளை கூட்டிகிட்டு வராங்க. ஸோ இவ்வளோ விஷயம் இருந்தும் இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு தான் இப்போ எல்லாருமே பெரும்பாலும் பேசுகிறாங்க. குறிப்பாக குறிப்பாக சினிமாவை விமர்சிக்கக்கூடிய நபர்களும் இதை தான் சொல்கிறாங்க. அண்ட் சினிமாவை நேசிக்கிற எல்லாரும் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த துறையில இல்லை, எல்லா துறையிலையுமே பெண்களுக்கான பாதுகாப்பின்மை அப்படிங்கிறது இருக்கு. பட் இதில் வந்து செலிபிரிட்டிஸ் அப்படின்னு வரும்போது நம்ம அடுத்தடுத்து அந்த விஷயத்தை பற்றி பேசுகிறோம். அரசியலும் சினிமாவையும் மட்டும்தான் உற்று கவனிக்கிறாங்க மக்கள். அதனாலதான் அதுல நடக்கிற ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட வெளியில தெரியுது அப்படிங்கிறாங்க. அண்ட் nivin pauly கேஸ்ல கூட அவர் என்ன சொல்றாருன்னா, என் மேல பதியப்பட்டிருக்க இந்த வழக்கு பொய்யான வழக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. பட் என்னதான் இருந்தாலும் நீதிமன்றம் மூலமா விசாரிக்கப்பட்டு அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கறத பார்த்தா தான் தெரியும். இந்த நியூஸுக்கு ரிலேட்டடா நான் ஒரு சின்ன ஃபிளாஷ்பேக் சொல்றேன். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடிகை பாவனாவை நடிகர் திலீப் வந்து கடத்திட்டு போய் இப்படி வந்து டார்ச்சர் பண்ணதா அவங்க வந்துட்டு டைரக்டாக கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. She is a victim. நடிகை பாவனா தான் இதில் விக்டமே. அவங்களே முன் வந்து எனக்கு இப்படியெல்லாம் பிரச்சனை இருந்தது, என்னை ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்தாங்க, ஸோ எனக்கு அதெல்லாம் பயம், சோஷியல் மீடியாவில் விட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நடிகை பாவனா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லி அது ஓப்பன் அப்பாக பேசி கோர்ட்டில் கேஸ் நடக்குது. பட் என்ன நடந்தாலும் இன்ன வரைக்குமே நடிகர் திலீப்புக்கு என்ன தண்டனை கொடுத்தாங்க, இல்லை இதுக்கப்புறம் இவர் பண்ணாமல் இருக்க மாட்டாருக்கு என்ன அஷூரன்ஸ் கொடுத்தாங்க, இல்லை மலையாளத்தில் அவரை வந்து பேன் பண்ணாங்களா இல்லையா அப்படின்ற அடுத்தடுத்த கேள்விகள் வந்துட்டு தான் இருக்கு. நடிகர் திலீப் வந்து இப்போ கூட அப்படியே தான் இருக்கார். அவருக்கு எந்த விதமான வித்தியாசமும் அதில் இருக்க மாதிரி இல்லை. பட் இதில் வந்துட்டு அஃபெக்ட் ஆனது, விக்டம் வைஸ் அஃபெக்ட் ஆனதும் நடிகை பாவனா தான். அதே மாதிரி சொசைட்டியில் எல்லா ப்ராப்ளம்ஸையும் ஃபேஸ் பண்ணது நடிகை பாவனா தான். ஸோ நடிகை பாவனாவோட ஃப்ரெண்டு தான் நடிகை பார்வதி. அண்ட் அவங்க மூலமாக தான் டபிள்யூசிசி ஆக்ட்ன்றது உமன் இன் சினிமா கலெக்டிவ் அப்படிங்கிற அமைப்பை வந்து மலையாளத்தில் ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த அமைப்பை ஆரம்பிக்க காரணம் என்ன, சினிமாவில் பெண்களுக்கு நடக்கக்கூட அநீதிகளை தட்டி கேட்கணும், இதுதான் அந்த அமைப்பினுடைய குறிக்கோளாக இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த அமைப்புமே வந்து இப்போ வந்து பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. உண்மையாக யாராவது எனக்கு இப்படி நடந்திருக்கு அப்படின்னு புகார் தெரிவித்தா கண்டிப்பாக இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த அமைப்பில் இருக்கவங்க எல்லாருமே முன்னாள் நடிகைகள் தான், கண்டிப்பாக நாங்களாம் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தான் இப்போ இந்த பாலியல் வழக்கு சம்பந்தமாக நடந்துட்டு இருக்கு. அடுத்தடுத்து இன்னைக்கு யார் எந்த ஹீரோ மாட்டு போறாரு, அடுத்து நாளைக்கு எந்த ஹீரோ வந்து பேர் வெளியில வரப்போகுது, இல்லை எந்த இயக்குனரோட பேர் வெளில போறது வெளில வரப்போகுது அப்படிங்கிறது வந்து மலையாளம் சினிமா இண்டஸ்ட்ரியில இப்போ இது ஒரு பெரிய பசில் கேம் மாதிரி போயிட்டு இருக்கு. பார்க்கலாம் அடுத்தடுத்து எந்தெந்த ஹீரோஸ் வந்து இந்த கேஸ்ல மாட்ட போறாங்க, இல்லை அடுத்து யாரோடைய பேர்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இன்னைக்கு நம்ம வீடியோவில் நிறையா சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸ் பற்றியும் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுறேன்.